சனிக்கிழமை என்னோட கிச்சனுக்கு லீவ் விட்டாச்சு. இந்த கிச்சன்ல நின்று சமைக்கிற வேலை இல்லைன்னா மட்டும் எங்க இருந்து தான் அப்படி ஒரு சந்தோஷம் வரும்னே தெரியாது. ஒரு மாதிரி குஜால் ஆயிடுவேன். காலையிலேயே நேரமா எழுந்து நானும் என்னோட பையனும் ரெடி ஆயிட்டு ஆளுக்கு ரெண்டு தோசை ஊத்தி சாப்பிட்டு தர்ஷினி வீட்டுக்கு தான் கிளம்பியிருந்தோம். வெளியில கிளம்பினாலே ஒரு பெரிய டாஸ்க். ஆட்டோக்கார அண்ணாக்கு லாங்குவேஜை புரிய வைப்பது எப்படின்னு. ஐயோ அந்த கொடுமை இருக்கே, வார்த்தையாலும் சொல்லவும் முடியாது மெல்லவும் முடியாது. எனக்கு தெரிஞ்ச 4 ஹிந்தியை பேசிட்டு எப்படியோ தர்ஷினி வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டேன். என்னன்னா இந்த வாரம் புரட்டாசி 3வது சனிக்கிழமைன்னு சாமி கும்பிட்டு இருந்தாங்க. அதுக்காக தான் வந்திருந்தோம். முன்னாடியே மெனு கேட்டுட்டேன். நான் கூட இந்த வெரைட்டி ரைஸ்லாம் செய்வாங்க பாத்தீங்களா, புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம், அது மாதிரி தான் பண்ணுவாங்கன்னு நினைச்சேன். ஆனா ஃபுல் வெஜ் மீல்ஸ் தான் ரெடி பண்ணியிருந்தாங்க. சாம்பார், ரசம், பாயாசம், வடை, அப்பளம்னு. ரொம்ப நாள் ஆச்சு. ஆனா அந்த மாதிரி ப்ராப்பரா ஒரு வெஜ் மீல் சாப்பிட்டு நல்லபடியா சாமி கும்பிட்டு ஆரம்பிக்கலாமா, எங்க அந்த வாழை இலை எடுங்கன்னு சொல்லிட்டு தண்ணி தெளிச்சு கழுவிட்டு லைனா செஞ்சதெல்லாம் அடுக்கி வச்சுட்டு பாக்குறதுக்கே ஒரு சாட்டிஸ்ஃபைடு இருந்தது. அப்புறம் என்ன, குழம்பு குழம்பு ரச ரசம் மோறு மோருன்னு சாப்பிட்டு லாஸ்ட் அந்த பாயசத்தோட அப்பளத்தை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதான் ஃபைனல் டச்சே. எல்லாம் திருப்தியா சாப்பிட்டுட்டு வீடு வந்து சேர்ந்தாச்சு. நாளைக்கு மினி விலாகில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பை.